அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வண்ணமயிலேறும் வடிவேலா, வள்ளியம்மை தெய்வானை மணவாளா. வண்ணமயிலேறும் வடிவேலா, வள்ளியம்மை தெய்வானை மணவாளா. எண்ணம் நிறைவேற்றும் குணசீலா, ஏழை பங்காளா. எண்ணம் நிறைவேற்றும் குணசீலா, ஏழை பங்காளா. வண்ணமயிலேறும் வடிவேலா, வள்ளி தெய்வ யானை மணவாளா. உன்னுடைய பொன்முகத்தை காட்டிடுவாய், உதவி கரங்களை நீட்டிடுவாய். உன்னுடைய பொன்முகத்தை காட்டிடுவாய், உதவி கரங்களை நீட்டிடுவாய். பன்னிசைத்தோம் பாசத்துடன் கேட்டிடுவாய், பன்னிசைத்தோம் பாசத்துடன் கேட்டிடுவாய். பரவசத்தை எமக்கு கூட்டிடுவாய், பரவசத்தை எமக்கு கூட்டிடுவாய். வண்ணமயிலேறும் வடிவேலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணவாளா. எண்ணம் நிறைவேற்றும் குணசீலா, ஏழை பங்காளா. பன்னீரில் நீராடும் கார்த்திகேயா, பன்னீரில் நீராடும் கார்த்திகேயா. எங்கள் பாரத்தை எல்லாம் இறக்கும் தூயா, எங்கள் பாரத்தை எல்லாம் இறக்கும் தூயா. வெந்நீரை அணிய தரும் சகாயா, வெந்நீரை அணிய தரும் சகாயா. எமக்கு வெற்றிகளை வழங்கிடும் செங்கல்வராயா, எமக்கு வெற்றிகளை வழங்கிடும் செங்கல்வராயா. வண்ணமயிலேறும் வடிவேலா, வள்ளி தெய்வ யானை மணவாளா. எண்ணம் நிறைவேற்றும் குணசீலா, ஏழை பங்காளா. வண்ணமயிலேறும் வடிவேலா, வள்ளியம்மை தெய்வானை மணவாளா. நன்றி, வணக்கம்.